பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களுக்கான ஆரோக்கியம் நிறைந்த ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவற்றுக்கான தீர்வுகள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் பற்றி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் ஒரு விடயம் தொடர்பாக ஒரு மருத்துவரனுடைய ஆலோசனை தான் இன்றைய வாரமும் உங்களுக்காக இருக்கின்றது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் லக்ஷனா பாலமுரளிதரன். இன்றைய நிகழ்ச்சியில் மாதவிடாய் காலத்துல பெண்கள் எவ்வாறான உணவுகளை உள்ளெடுக்க வேண்டும் என்றதை பற்றி பார்ப்போம். மாதவிடாய் என்று சொன்னா பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகளான சூலகம் மற்றும் கர்ப்பப்பையில நிகழ்ற மாற்றங்களை தொடர்ந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை வந்து பிறப்புறுப்பின் ஊடாக வந்து அஹ் இரத்தப்போக்கு வாரது தான் நாங்க வந்து மாதவிடாய் என்று சொல்லப்படுறோம். இந்த மாதவிடாய் வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து வாரதுதான். ஆனா மாதவிடாய் இந்த சுழற்சியும் உடல் அமைப்பும் பெண்களின் அந்த காலத்துல ஏற்படுற ஆஹ் வலிகளின் வலிகளை தாங்கிக் கொள்ளுற தன்மையுமே வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து வேறுபட்டதா இருக்க போகுது. சோ இந்த மாதவிடாய் காலத்துல இந்த ரத்த போக்கோடு சேர்த்து சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து நாரி வலி, அடிவயிற்று வலி வந்து காணப்படும். இன்னும் சில பெண்களை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து வாந்தி, குமட்டல் தன்மை போன்ற குறிகுணங்கள் வந்து இருக்கு. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மூட் ஸ்விங், அதாவது வந்து சில பெண்கள் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து சரியான கோவப்படுவாங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா எரிச்சல் தன்மை இருக்கும். வேறு சில பெண்களை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து சின்ன சத்தம் கூட கேட்காம அமைதியா இருக்க விரும்புவாங்க. சோ இவ்வாறான குறிகுணங்கள் வந்து பீரியட் டைம்ல இருக்கேக்க நாங்க எப்படி அவற்றை வந்து சாப்பாட்டின் மூலம் வந்து குறைக்கலாம் என்று பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம உணவுல எப்பவுமே வந்து பழங்கள் கண்டிப்பா சேர்த்து கொள்ளணும். ஸோ பழம் என்று சொல்லிக்குள்ள வந்து இங்க மலிவா கிடைக்கக்கூடிய வாழைப்பழத்துல இருந்து தோடம்பழமா இருக்கட்டும், தேசி பழமா இருக்கட்டும், மாம்பழமா இருக்கட்டும். ஸோ இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பழங்கள் எடுக்க இந்த பழங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அதிகளவிலான விட்டமின்கள், விட்டமின் என்று பார்க்க வந்து முக்கியமா வந்து விட்டமின் பி சிக்ஸ் வந்து வாழைப்பழத்துல இருக்குது. எல்லா பழங்கள்லயும் பாத்தீங்கன்னா விட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ அதை விட வந்து கனிம சத்துக்கள் என்று சொல்லிக்க வந்து அயன், மெக்னீசியம், ஜிங்க் போன்ற சத்துக்கள் வந்து மிக அதிக அளவில் இருக்கிறதால எங்களோட உடலை வந்து என்ன செய்யும்னு சொன்னா அந்த டைம்ல வந்து உடல் சோர்வடையாம வந்து நல்ல புத்துணர்ச்சியா வச்சிருக்க போகுது. அதே நேரம் பாத்தீங்கன்னா வந்து மனநிலை மாற்றத்தை வந்து சரி செய்து வந்து மனதை வந்து சந்தோஷமாக வந்து வச்சிருக்க போகுது. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா வாழைப்பழத்துல பாத்தீங்கன்னா செரட்டோனின் என்ற ஹோமோன் எங்களோட உடல்ல வந்து செரட்டோனின் ஹோமோனை வந்து அதிகரிக்க செய்யற ஆற்றல் இந்த வாழைப்பழத்துக்கு இருக்கு. ஸோ செரட்டோன் தான் வந்து எங்களை வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து சந்தோஷமாக வச்சிருக்கிறதுக்கு உதவுறது. அடுத்தது நாங்க உணவுல கண்டிப்பா சேர்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா வந்து மரக்கறிகளும் அஹ் பச்சை இலை வகைகளும். ஸோ இந்த மரக்கறிகள் பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயுமே வந்து பொட்டாசியம், கால்சியம், அயன் சத்துக்கள் காணப்படுகின்றது, விட்டமின்ஸ் வந்து இருக்குது. அப்ப இதுகள் இருக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா வந்து முக்கியமா வந்து ஈஸ்ட்ரஜன் ஹோமோனை வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்க போகுது. அப்ப என்ன நடக்க போகுது, எங்களோட கர்ப்பப்பையில பாத்தீங்கன்னா வந்து இந்த தசைநார் கட்டிகள், அதாவது ஃபைப்ராய்ட் கட்டிகள் என்று சொல்ற அதுகள் வந்து வளர்ற அளவு வந்து குறைய போகுது. அடுத்தது இந்த பீரியட் டைம்ல முக்கியமா வந்து பெயின், அந்த பெயினை வந்து குறைக்கிற ஆற்றல் கூட இந்த மர மரக்கறிகள் மற்றும் கீரை வகைகளுக்கு காணப்படுது. அடுத்தது நார்ச்சத்து இதுல இருக்கிறதால வந்து உடற்கழிவுகள் வந்து சரியான முறையில வந்து அகற்றப்பட போகுது. அடுத்தது பெண்களின் உணவுல கண்டிப்பா ரெண்டு உணவு முக்கியமாக இருக்கணும். ஒன்று வந்து எள்ளு, அடுத்தது உளுந்து. இந்த எள்ளும் உளுந்தும் சேர்ந்த உணவுகளை நாங்க எடுத்துட்டு வரையக்குள்ள அதுல மிக அதிக அளவுல கல்சியம் சத்தும் பொஸ்பரசும் இருக்கிறதால பாத்தீங்கன்னா வந்து எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு இவை அவசியம். அப்ப எலும்புகளின் ஆரோக்கியம் என்றைக்கு பெண்களின் குறிப்பா இடுப்பெலும்புகள் வந்து மிகவும் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கணும். காரணம் வந்து அஹ் கர்ப்பப்பை, அதாவது வந்து கன்சீவா இருக்கிற டைம்ல வந்து கர்ப்பப்பை வந்து நல்ல பலமாக இருக்கணும். அதே நேரம் பிரசவ காலத்துல பாத்தீங்கன்னா வந்து நார்மலா எந்த இதுவும் இல்லாம வந்து நார்மலா பிரசவம் நடைபெறுகிறதுக்கும் இந்த உளுந்தும் எள்ளும் வந்து ஹெல்ப் பண்ணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அதுல மெக்னீசியம் வந்து காணப்படுறதால வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்க போகுது. மேலும் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க போகுது. அதே நேரம் மயிர்களின் வளர்ச்சிக்கும் அஹ் தோலுண்ட தோலை வந்து நல்ல பளபளப்பாக வச்சிருக்கிறதுக்கு கூட இந்த உளுந்தும் எள்ளும் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே நேரம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வந்து சரியான ஒழுங்குல வந்து வாரத்துக்கும் சினைப்பை இந்த வளர்ச்சிக்கும் கூட இதுகள் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா பீரியட் டைம்ல வந்து முக்கியமா வந்து எங்களோட உடல் வெப்பநிலை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து காணப்படும். அப்ப அந்த வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக வந்து பால் சேர்ந்த பொருட்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்ப பால் சேர்ந்த பொருட்கள்னு சொல்லிக்க தயிர் எடுக்கலாம், மோர் எடுக்கலாம், ஜோக்கட் எடுக்கலாம். அதை விட வந்து தானியங்கள் என்றேக்க அதுல வந்து வெந்தயம் வந்து முக்கியமாக வந்து குளிர்மையான ஆக்ஷன் உள்ளது. அப்ப வெந்தய கஞ்சியோட அந்த டைம்ல வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பீரியட் டைம்ல வர வலியை குறைக்கிறதுக்காக வந்து சிறந்த வலி நிவாரணியா வந்து இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். இஞ்சியை நார்மலா வந்து ஸ்கிரேப்பர்ல சீவிட்டு ஹாட் வாட்டர்ல போட்டு எடுக்கலாம், அல்லது வந்து நார்மலா வந்து டீயோ பிளேன் டீக்க போட்டும் வந்து கூட நாங்க வந்து இஞ்சியை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இந்த மனநிலை மாற்றம் என்று சொல்லிக்க மூட் ஸ்விங்கை குறைக்கிறதுக்கு எல்லாருக்குமே வந்து சாக்லேட்ஸ் பிடிக்கும். ஸோ அந்த சாக்லேட்ல பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து டார்க் சாக்லேட்டை வந்து அதிக அளவுல வந்து எடுக்கக்குள்ள வந்து எங்களோட மனநிலை வந்து சரியான நிலைமையில பேணப்படுறதோட வந்து அந்த டைம்ல ஹாப்பியா வந்து இருக்கலாம். ஆஹ் மேலும் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மஞ்சள் கூட உணவுல வந்து சேர்த்து கொள்ளலாம். ஆஹ் கிருமிகளை வந்து அகற்றதோட வந்து கர்ப்பப்பை அதுகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க வந்து உதவ போகுது. ஆகவே வந்து ஆரோக்கியமான உணவுகளை உள்ளெடுங்கள், மகிழ்ச்சியாக வந்து பீரியட் டைமை வந்து கழிக்க வேணும். நன்றி, வணக்கம்.